அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வலிமா என்றால் என்ன என்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, வலிமா என்றால் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னால் அது பற்றி மக்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறான புரிதல் என்ன என்பதை முதலில் விளங்கிக் கொள்வோம். அதனால்தான் இது போன்ற கேள்விகளும் வருகின்றன. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை திருமணம் என்பது மணமகன், அதாவது மாப்பிள்ளை செலவில் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான். அதற்கு நேர்மாறாக பெண் வீட்டு செலவில்தான் பல்வேறு இஸ்லாமிய திருமணங்கள் நடத்தப்படுகின்றன. திருமணத்தை ஒட்டி பெண் வீட்டு செலவில் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு விருந்து அளிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று நாட்கள் கழித்து பெண்ணை அழைத்து வருவதற்காக பெண்ணுடைய பெற்றோர்கள் மாப்பிள்ளை வீட்டிற்கு செல்கிறார்கள். வரக்கூடிய அவர்களுக்கும் இன்னும் சில நபர்களுக்கும் சேர்த்து பெண் அழைப்பை ஒட்டி தரப்படக்கூடிய விருந்துக்குத்தான் சமீப காலமாக வலிமா என்று சொல்லப்படுகிறது. இந்த முறைக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படியென்றால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வலிமா என்பதற்கான உண்மையான விளக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அன்பானவர்களே, திருமணத்தை பொறுத்தவரை மணமகன் செலவில் நடத்தப்பட வேண்டும். திருமணத்தை ஒட்டி தரப்படக்கூடிய விருந்து அது பந்தி பரிமாறி சோறு சமைத்து தரப்படக்கூடிய விருந்தாகத்தான் இருக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. அதற்கும் அனுமதி இருக்கிறது. ஆனால் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்தவில்லை. ஒரு தேநீர் அல்லது சிற்றுண்டி இது போன்ற உணவுகளை கூட வலிமாவாக கொடுக்கலாம் என்பதை ஹதீசுகளிலிருந்து நாம் புரிகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலாடை கட்டி, மாவு, பேருச்சம்பழம் இவற்றை பிசைந்து சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து அதை தன்னுடைய திருமணத்திற்குரிய வலிமாவாக கொடுத்திருக்கிறார்கள் என்பதை ஹதீசுகளிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே குறைந்த செலவில் நடைபெறக்கூடிய திருமணமே இறையருள் பெற்ற திருமணம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அகமது என்கிற ஹதீஸ் தொகுப்பில் இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறதே, அதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். அந்த வகையில் வலிமா என்பது திருமணத்தை ஒட்டி மண மகன் செலவில் தரப்படக்கூடிய ஒரே ஒரு விருந்து, அதற்குத்தான் வலிமா என்று சொல்லப்படும். திருமணத்திற்கு முன்பாகவே நான்கைந்து விருந்துகள், திருமணத்திற்கு பிறகு இரண்டு மூன்று விருந்துகள், இதையெல்லாம் இஸ்லாம் அங்கீகரிக்கவில்லை, அனுமதிக்கவில்லை. திருமணத்தை ஒட்டி ஒரே ஒரு விருந்து, அது மண மகன் செலவில், அதாவது மாப்பிள்ளை செலவில் தரப்படக்கூடிய விருந்தாக இருந்தால் அதற்கு பெயர்தான் வலிமா என்று சொல்லப்படும். ஆனால் இன்று சர்வசாதாரணமாக இதற்கு மாற்றம் செய்யப்படக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இவ்வாறு செய்வது தவறு என்பது மட்டுமல்ல, இதில் கலந்து கொள்வதும் தவறு என்பதற்கு திருக்குரானுடைய நான்காவது அத்தியாயம் நூற்று நாற்பதாவது வசனம் ஆதாரமாக இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய வசனம் கேலி செய்யப்படக்கூடிய, புறக்கணிக்கப்படக்கூடிய சபையில் நீங்கள் இருந்தால் நீங்களும் அந்த பாவத்தில் பங்காளிகள் என்று இவ்வசனம் சொல்லுகிறது. எனவே அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.